உயர்வான சித்திரை பௌர்ணமி திருநாளில் அமிர்தம் யூடியூப் சேனல் செத்தலை நெப்போலியன் அவர்களுக்கும் திரு சந்திரபோஸ் அவர்களுக்கும் குழுவினருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி உரித்தாக்குகிறேன். உலகம் என்ற பஞ்சபூதங்கள் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சபூதங்களான நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற இந்த பஞ்சபூதங்களால் உருவான இந்த உலகில் பல்லாண்டு பல ஆயிரம் ஆண்டுகள் பரிணாம வளர்ச்சி பெற்று மனித பிறவி எடுத்துள்ள நாம் நம்மை வாழ்வதற்காக இயற்கை என்ற ஒரு அமைப்பை இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறது, உருவாக்கி தந்திருக்கிறது. அது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்பன. அந்த இயற்கை வடிவத்திலிருந்து பரிணாமம் பெற்ற மனிதனுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பஞ்சேந்திரியம் என்று சொல்லக்கூடிய கண், காது, மூக்கு, வாய், செவி, மெய் என பஞ்சேந்திரியங்களை உணர்த்தி பஞ்சேந்திரியங்களின் உட்பொருளாக ஒரு பிரிவாக உறுப்புகளாக வாரம், திதி, கரணம், யோகம், நட்சத்திரம் என்ற ஐந்து பிரிவுகளை கொண்டு அதை உள்ளடக்கிய பஞ்சாங்கம் என்று ஐந்து வகை பாகங்களாக கொண்ட பஞ்சாங்கத்தை சித்திரை மாதத்தில் வாசிப்பதும் இந்த சித்திரை மாதத்தில் வருகின்ற இந்த பௌர்ணமி திருநாளை அதையும் ஒரு சிறப்பாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு நல்ல வாய்ப்பை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் என்னை அறிமுகம் செய்கின்ற விதமாக வாஸ்து ஜோதிட நிபுணர் பிரம்மஸ்ரீ M Kanagaraj nine six double zero double zero nine eight four three என்ற தொலைபேசி எண்ணை நினைவு கூறும் நேரத்தில் வாஸ்து, ஜோதிடம், திருமண பொருத்தம், நவக்கிரக பரிகார நிவர்த்தி ஆகியவைகளை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில் உங்களோடு தொடர்பு கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி. பத்திரகாளி அம்மா போற்றி போற்றி.